Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து ராமநவமி விழா வந்து வெகு சிறப்பாக கொண்டாட போகிறாங்க. ஸோ அதோட வந்து நிகழ்ச்சி நிரலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கோட இன்விடேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் வந்து ராமர், சீதா, லக்ஷ்மணன் மற்றும் அனுமானோட இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ராமநவமி விழா பார்த்தீங்கன்னா, அதுவும் அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் வர நாலாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமமோட வந்து சிறப்பு இந்த விழா வந்து துவங்க இருக்குது. ஸோ அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் சிறப்பு அலங்காரங்கள் வந்து நம்ம ஆஞ்சநேயர் பெருமாளுக்கு வந்து இங்கே நடக்க இருக்குது. ஸோ முதல் நாள் பார்த்தீங்கன்னா சிறப்பு அலங்காரம், இரண்டாம் நாள் அதாவது அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா லட்டு மாலை அலங்காரம். ஸோ ஆறாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா ராமநவமி விழா. ஸோ காலையில் நாலு முப்பதுக்கு சிறப்பு அபிஷேகமும், அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கவச அலங்கார தரிசனமும் நடக்க இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு வந்து சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது. ஒரு நாள் வந்து பஜன், ஒரு நாள் வந்து பாடல், இன்னொரு ஒரு நாள் வந்து பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் வந்து நடக்க இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து அஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா லட்டு மாலை அலங்காரம் வந்து வெகு சிறப்பாக வந்து இங்கே நடைபெறும். ஸோ அதை தொடர்ந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி சிறப்பு அலங்காரம். அப்புறம் முக்கிய நிகழ்வாக பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை அலங்காரம், பதினோராம் தேதி வந்து வடமாலை அலங்காரம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முப்பது அதாவது பதிமூணு நாலு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு கனி அலங்காரம். ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா வந்து கூடி உணவருந்துதல் விழா பன்னிரெண்டு மணிக்கு ஒரு சிறப்பு அன்னதானம் நிகழ்ச்சி வந்து அங்கே நடைபெறும். ஸோ பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அந்த நம்ம அனுமானோட அருளை வந்து பெறுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பதினாலாம் தேதி அதாவது சித்திரை ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா சிறப்பு வெள்ளி கவசன தரிசனத்தோடு இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து முடியுது. ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா இந்த அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் நம்ம அனுமான் பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதவிதமான சிறப்பு அலங்காரங்கள் வந்து நடக்க இருக்குது. ஸோ நீங்களும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து நீங்கள் அனுமனோட அருள் பெறுங்க. Thank you for வாட்சிங்.